அனைவருக்கும் வணக்கம். பருவம் 3, மூன்றாம் வகுப்பு நட்பே உயர்வு என்ற கதையை அனிமேஷன் வீடியோவாக கிரியேட் செய்துள்ளேன். இக்கதையை பார்த்து பயனடையுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நட்பே உயர்வு. முயலும் மானும் நெடுநாள் நண்பர்கள். அவை அடர்ந்த காட்டில் வாழ்ந்து வந்தன. மான் பார்ப்பதற்கு கொழு கொழுவென்று இருந்தது. மானை வேட்டையாட ஒரு நரி எண்ணியது. ஒரு நாள் நரி பசியோடு இரையை தேடியது. அப்போது மான் தனியாக இருப்பதை பார்த்தது. நரி மானின் அருகில் வந்தது. மான் பயந்து ஓடப் பார்த்தது. நண்பா, நில்! உன் நண்பன் முயலுக்கு ஆபத்து. நீதான் முயலின் நெருங்கிய நண்பனாயிற்றே, அதனால்தான் உன்னிடம் சொல்ல வந்தேன் என்றது நரி. அப்படியா? முயலுக்கு என்ன ஆனது? அது எங்கே இருக்கிறது என்று கேட்டது மான். அடாடா, நம்மிடம் சிக்கிக் கொண்டது என்று மகிழ்ந்தது நரி. மானை முதலில் அதன் இடத்திற்கு அழைத்துச் சென்று விட வேண்டும் என்று நினைத்தது நரி. வா, உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி வேகமாக நடக்கத் தொடங்கியது. மானும் பின்தொடர்ந்தது. இவை செல்வதை முயல் பார்த்துவிட்டது. நரியுடன் மான் பதற்றமாக செல்கிறதே, நரி மானை ஏமாற்றி அழைத்து செல்கிறதோ என்ற சந்தேகம் முயலுக்கு எழுந்தது. நரியால் மானுக்கு ஆபத்து என்ற பயம் முயலுக்கு வந்தது. அதனால் வேக வேகமாக ஓடியது. முயல் வருவதை நரி பார்த்துவிட்டது. முயலை மான் பார்க்கக்கூடாது என்பதற்காக வேகத்தை அதிகரித்தது. முயல் பலமுறை அழைத்தது. மான் பதற்றத்தில் இருந்ததால் அழைத்தது அதன் காதுகளில் விழவே இல்லை. ஏதோ ஆபத்து, இதை நாம் தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்று நினைத்தது முயல். அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடி வந்தது. ஓடி வந்த முயல் எப்படியோ மானின் அருகே வந்துவிட்டது. மான் நண்பா, எங்கே செல்கிறாய் என்று கேட்டது. மான் முயலை பார்த்தவுடன், அட, நம் நண்பன் இங்கே நிற்கிறானே, அவனுக்கு எதுவும் ஆபத்தில்லை போலிருக்கிறதே என்று சிந்தித்தது. சட்டென்று அதற்கு நரியின் திட்டம் புரிந்துவிட்டது. மானும் முயலும் ஒன்றையொன்று பார்த்து கொண்டன. ஒரே நேரத்தில் இரண்டும் இரு வேறு திசைகளில் வேகமாக ஓடத் தொடங்கின. நரி மானை பிடிப்பதா முயலை பிடிப்பதா என்ற குழப்பத்தில் இரண்டையும் தவறவிட்டது. இரண்டும் ஓடித் தப்பித்தன. முயலும் மானும் தம் நட்பினை எண்ணி மகிழ்ந்தன. நீதி: ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். இந்த கதை உணர்த்தும் மற்றொரு முக்கிய கருத்து: தீயவர்களின் வஞ்சக பேச்சைக் கேட்டு ஏமாந்து விழக்கூடாது. உண்மையான நட்பு ஆபத்து காலங்களில் ஒருவரை ஒருவர் பாதுகாக்கும் வலிமை கொண்டது. இந்த கதை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.